வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று பொங்கல் ஒரு உலகளாவிய திருவிழாவாக ஆகிவிட்டது. உலகம் எங்கிலும் தமிழ் சமுதாயம் மற்றும் தமிழ் கலாச்சாரத்தை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இதை உற்சாகத்தோடு கொண்டாடுகின்றார்கள். அதிலே நானும் கூட ஒருவன். இந்த சிறப்பான திருநாளை உங்கள் அனைவரோடும் இணைந்து கொண்டாடுவது என்னை பொறுத்தவரை சௌபாகியம் நிறைந்த விஷயம். நம் தமிழர்களின் வாழ்க்கையிலே பொங்கல் ஒரு சுகமான அனுபவமாக இருக்கின்றது. இதிலே அன்னமளிப்பவரின் உழைப்பு, பூமி மற்றும் சூரியனிடத்தில் நன்றி அறிதல் உணர்வு வெளிப்படுகிறது. அதோடு கூட இந்த திருவிழா நமக்கு இயற்கை, குடும்பம் மற்றும் சமூகத்திலே சமநிலையை ஏற்படுத்தும் பாதையை காட்டுகின்றது. இந்த சமயத்திலே தேசத்தின் பல்வேறு பாகங்களிலே லோஹ்டி, மகர சங்கராந்தி, மாக் பிஹு மற்றும் இன்னும் பிற பண்டிகைகளின் உற்சாகம் நிரம்பியிருக்கிறது. நான் பாரதம் மற்றும் உலகெங்கிலும் வசிக்கின்ற அனைத்து தமிழ் சகோதர சகோதரிகளுக்கும் பொங்கலுக்கான மற்றும் அனைத்து பண்டிகைகளுக்குமான பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நண்பர்களே, உள்ளபடியே எனக்கு என்ன இனிமையாக இருக்கிறதென்றால், அதாவது கடந்த ஆண்டு எனக்கு தமிழ் கலாச்சாரத்தோடு தொடர்புடைய பல நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ளும் சந்தர்ப்பம் வாய்த்தது. நான் தமிழ்நாட்டிலே ஓராயிரம் ஆண்டுகள் பழமையான கங்கை கொண்ட சோழபுரம் ஆலயத்தில் வழிபாடு செய்தேன்.
வாராணசியிலே காசி தமிழ் சங்கமத்தின் போது கலாச்சார ஒற்றுமையின் சக்தியை ஒவ்வொரு கணத்தின் போதும் நான் எங்கே இருந்தாலும் நான் இணைந்திருந்தேன். நான் அதை அனுபவித்தேன். நான் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க ராமேஸ்வரம் சென்றிருந்த போது அப்போது தமிழ் வரலாற்றின் மகத்துவத்திற்கு மீண்டும் ஒரு முறை சாட்சியாக இருந்தேன். நம்முடைய தமிழ் கலாச்சாரம் ஒட்டுமொத்த பாரதத்தின் பகிரப்பட்ட பாரம்பரியமாகும். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் பகிரப்பட்ட பாரம்பரியமாகும். நான் ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் எந்த உணர்வை பற்றி கூறுகிறேன் என்றால், அதை பொங்கல் போன்ற பண்டிகை மேலும் சக்தியுடையதாக ஆக்குகிறது. நண்பர்களே, உலகின் கிட்டத்தட்ட அனைத்து நாகரிகங்களிலும் அறுவடையோடு தொடர்புடைய ஏதாவது ஒரு பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. தமிழ் கலாச்சாரத்திலே விவசாயிகள் வாழ்க்கையின் ஆதாரங்களாக கருதப்படுகிறார்கள். திருக்குறளிலே விவசாயம் மற்றும் விவசாயிகள் பற்றி விரிவான முறையிலே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய விவசாயிகள் தேச நிர்மாணத்தின் பலமான அடித்தளங்கள். அவர்களின் முயற்சிகள் காரணமாக தற்சார்பு பாரதம் இயக்கத்துக்கு அதிக பலம் கிடைத்து வருகின்றது. மத்திய அரசும் கூட விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்படுவதில் உறுதி பூண்டு இருக்கின்றது, தொடர்ந்து பணியாற்றி வருகின்றது. நண்பர்களே, பொங்கல் மங்கள திருநாள் நமக்கு என்ன உத்வேகம் அளிக்கிறது என்றால், இயற்கை இடத்திலே நன்றி அறிதல் வெறும் சொற்களோடு மட்டும் தேங்கிவிடக்கூடாது. அதை நாம் வாழ்க்கை முறையின் அங்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நமது மண்ணானது நமக்கு இந்த அளவுக்கு கொடுக்கின்ற போது அதை பேணி பாதுகாக்கும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. அடுத்த தலைமுறைக்கு மண்ணை ஆரோக்கியமாக வைத்திருப்பது, நீரை பாதுகாப்பது, மேலும் ஆதாரங்களை சமச்சீராக பயன்படுத்துவது மிகவும் அவசியமான ஒன்று. Mission life தாயின் பெயரில் ஒரு மரம், அமுத நீர்நிலைகள், இந்த இயக்கங்கள் எல்லாம் இந்த உணர்வைத்தான் முன்னெடுத்துச் செல்கின்றன. நாம் விவசாயத்தை அதிக நீடித்ததாக, மேலும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக ஆக்க தொடர்ந்து பணியாற்றி வருகின்றோம். வருகின்ற காலத்திலே நீடித்த தன்மையுடைய விவசாயம், நீர் மேலாண்மை, நான் தொடர்ந்து கூறி வருகிறேன், ஒவ்வொரு சொட்டுக்கும் அதிக பயிர், இயற்கை விவசாயம், அக்ரிடெக் மற்றும் மதிப்பு கூட்டலின் பங்களிப்பு மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. இந்த அனைத்து துறைகளிலும் நமது இளைஞர்கள் புதிய எண்ணத்தோடு முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். சில மாதங்கள் முன்புதான் நான் தமிழ்நாட்டிலே இயற்கை விவசாயத்தோடு தொடர்புடைய ஒரு மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டேன். அங்கே நான் என்ன பார்த்தேன் என்றால், நம்முடைய தமிழ் இளைஞர்கள் எத்தனை சிறப்பாக செயலாற்றுகிறார்கள் என்றால், அதாவது தொழில்சார் பெரிய பணிகளை துறந்துவிட்டு வயல்வெளிகளில் பணியாற்றும் அவர்கள் என்னை சந்தித்தார்கள். நான் விவசாயத்தோடு தொடர்புடைய நம்முடைய இளைஞர்களான தமிழ் நண்பர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், அதாவது அவர்கள் நீடித்த தன்மையுடைய விவசாயத்திலே புரட்சி ஏற்படுத்தும் இந்த இயக்கத்தை மேலும் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். நம்முடைய இலக்கு என்னவாக இருக்க வேண்டும் என்றால், அதாவது நம்முடைய தட்டும் நிறைந்திருக்க வேண்டும், நம்முடைய பையும் நிறைந்திருக்க வேண்டும், மேலும் நம்முடைய பூமித்தாயும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நண்பர்களே, தமிழ் கலாச்சாரம் உலகத்தின் மிகவும் தொன்மையான உயிர்ப்புடைய கலாச்சாரங்களிலே ஒன்றாகும். தமிழ் கலாச்சாரம் பல நூற்றாண்டுகளை இணைக்கின்றது. அது வரலாற்றிலிருந்து கற்றுக்கொண்டு தற்காலத்திற்கு முன்னேறும் பாதையை காட்டுகின்றது. இந்த உத்வேகத்தின் துணையாலே இன்றைய பாரதம் தன்னுடைய வேர்களிலிருந்து சக்தி பெற்று புதிய சாத்தியக்கூறுகளை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இன்று பொங்கலின் இந்த புனிதமான வேளையிலே நாம் என்ன நம்பிக்கையை உணர்கிறோம் என்றால், அதுவே பாரதத்தை முன்னேற்றிக் கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட பாரதம் இது! நமது கலாச்சாரத்தோடு இணைவுள்ள பாரதம். தன்னுடைய பூமிக்கு மரியாதை அளிக்கின்றது. மேலும் எதிர்காலம் குறித்து நம்பிக்கை நிரம்பி இருக்கின்றது. இனிய பொங்கல் நிறைவான நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் பொங்கலுக்கான பல பல நல்வாழ்த்துக்கள், பல பல நன்றிகள். வணக்கம்.